Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தீபா அந்த ஜூஸை குடிச்சிட்டு படுத்துட்ருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எழுந்திருப்பாங்க, தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்கும். ரொம்ப கோவமாக பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டு, அத்தை அண்ணி எங்கே இருக்கீங்க வாங்க, மீனாட்சி அக்கா எங்கே இருக்கீங்க வாங்க அப்படின்னு வந்து கத்துவாங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே அபிராமி போயிட்டு தீபா கிட்ட, என்னம்மா ரொம்ப கோவமாக கத்துற அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே தீபா வந்துட்டு நானா கோவமாக கத்துறேன்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் மேலே இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே தள்ளி விடுவாங்க. அப்போ மைதிலி வந்துட்டு பழத்தை எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபா நானா நாசம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா அங்கே இருப்பாங்க, இவ தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட கழுத்தை பிடிப்பாங்க. அப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா தீபாவை போய் தடுத்துருவாங்க. தீபா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்போ மைதிலி மீனாட்சி எல்லாமே வந்து உடனே நம்ம தீபாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அபிராமியும் சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே தீபாவை அங்கேருந்து கூப்பிடுவாங்க. உடனே கார்த்திக்கு கால் பண்ணிட்டு, தீபா மயக்கம் போட்டு விழுந்துட்டா, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம், நீ உடனே வா அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரி நீங்கள் போயிட்டே இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு 1 hour permission வேணும் அப்படின்வாங்க. சரின்னு வந்துட்டு ரம்யாவும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கார்த்திக் வந்து மீனாட்சி கிட்ட என்னாச்சு அண்ணி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மைதிலி வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை, தீபாக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லை. அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வந்து நாங்கள் ஆசைப்பட்டோம், ஆனால் அவள் வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனை இன்னும் விடாமல் வந்துட்டு தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் வெளியே வருவாங்க. கார்த்திக் டாக்டர் கிட்ட என்ன ஆச்சுன்னு விசாரிப்பாங்க. அப்போ டாக்டர் வந்து அவங்க ஏதோ வந்து ஆக்ரோஷமாக நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டோம், இனி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் பார்த்துக்கோங்க, அவங்கள உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் எல்லாருமே வந்து உள்ளே போவாங்க. தீபா கிட்ட என்னாச்சுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு என்னன்னு தெரியவே இல்லைங்க, நான் தூங்கி எழுந்தேன், திடீர்னு கோவமாக நடந்துக்கிட்டேன்னு சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் சரி எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தீபா கூப்பிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அபிராமி தீபா கிட்ட என்னாச்சுமான்னு விசாரிப்பாங்க. என்னன்னு தெரியவே இல்லை அத்தை, நான் கோவமாக நடந்துக்கிட்டதா வந்து எல்லாருமே சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் இப்போ எதை பற்றியும் நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மைதிலி இரு தீபா, நான் உனக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு வந்து ஜூஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. தீபாவும் அந்த ஜூஸை குடிச்சதுக்கப்புறம் அபிராமி தீபா கிட்ட நீ போய் ரெஸ்ட் எடு தீபா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ரியாவை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. மேலே போன உடனே தீபா கிட்ட கார்த்திக் என்ன ஆச்சுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே தெரியவே இல்லைங்க, அத்தை ஜூஸ் கொடுத்தாங்க, நான் படுத்து எழுந்திரிச்சேன், எழுந்திரிக்கும் போது தலையெல்லாம் சுற்றுற மாதிரி ஒரு மாதிரி வலிச்சுது, இப்போ எனக்கு அப்படியே பாடி பெயின் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் சரி நீங்கள் குடித்த ஜூஸோட டம்ளர் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏதோ இங்கே தான் இருக்குன்னு தீபாவும் காட்டுவாங்க. அதை பார்த்த உடனே கார்த்திக் அந்த ஜூஸை மோந்து பார்த்துட்டு சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னாங்க. என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பிடுவாங்க. நேராக ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு ரம்யா கிட்ட பர்மிஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks madam, நான் என்னோடய வேலையை கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. உடனே ரம்யா கார்த்திக் கிட்ட என்னாச்சு கார்த்திக், நீங்கள் எதுனா ப்ராப்ளமில் இருக்கீங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு பணம் எதுனா தேவைப்படுதா? இல்லை எதுக்காக உங்ககிட்ட இதெல்லாம் நான் கேட்குறேன்னா, நீங்கள் முன்னாடிலாம் வந்து வேலையை வந்து ஒழுங்காக பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ அடிக்கடி பர்மிஷன் அதுன்னு வந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதனால தான் கேட்குறேன், எதனா ப்ராப்ளமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ரம்யா மனசுக்குள்ளே பிரச்சனையே நான் தான் கொடுத்துட்ருக்கேன்னு தெரியாமலே நீ என்கிட்ட வந்து உன்னோட பிரச்சனையை சொல்லுவியா, இன்னும் தீபாக்கு நான் என்னெல்லாம் கொடுக்க போகிறேன்றது நீ பொறுத்து இருந்தே பாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அங்கே மாணிக்கம் வந்து கார்த்திக்கிட்ட, என்னப்பா நான் தான் அடிக்கடி பெர்மிஷன் லீவ் எடுப்பேன், இப்போ நீ அடிக்கடி பெர்மிஷன் லீவ் எடுத்துகிட்டு இருக்கியே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்காக தான் இவ்வளோ லீவ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்கும்போது மாணிக்கம் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க. சரி சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் என்னோடய வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து போவாங்க. அப்போ மாணிக்கம் நம்மளை பற்றி கொஞ்சம் கூட பெருமையாக பேச விட மாட்டாங்களே அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு ரம்யாவை தேடி காவியான்ற ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இன்விடேஷன் வைக்கிறதுக்காக வந்துட்டு, சே எங்கே ரம்யாவோட ரூம் தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணிட்டு, நீ எங்கடி இருக்க, நான் உனக்கு கல்யாணத்துக்காக இன்விடேஷன் வைக்க வந்திருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு, நான் இப்போ வெளியே இருக்கேன், நீ என்னோட பிஏ கேசவன் கிட்ட உன்னோட பத்திரிகையை கொடுத்துட்டு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி உனக்கு எப்போ தாண்டி கல்யாணம் அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்டு கேட்கும்போது அதுக்கு ரம்யா கூடிய சீக்கிரமாகவே ஒரு நல்ல நியூஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. காவியா பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக கார்த்திக்கும் வருவாங்க. இங்கே கேசவன் யாருங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அங்கே உட்காந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அவங்க தான் அப்படின்னு வந்துட்டு கார்த்திக் கை காட்டிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. காவியாவும் பார்த்தீங்கன்னா கேசவன் கிட்ட போயிட்டு, நான் அம்முவோட ஃப்ரெண்டு, கல்யாண இன்விடேஷன் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட கேசவன், அம்முவா யாருங்க எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓ உங்களுக்கு அவளோட பேர் என்னன்றது தெரியாதுல்ல, ரம்யாவை தான் நாங்கள் அம்முன்னு வந்து எல்லாருமே கூப்பிடுவோம், சரி இந்தாங்க இந்த இன்விடேஷனை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதில் அம்மு என்கிற ரம்யான்னு வந்து எழுதி கொடுப்பாங்க. அதை வாங்கினா கேசவனும் சரி நான் மேடம் கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட காவியாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கேசவன் ரம்யாவுக்கு கால் பண்ணிட்டு, மேடம் உங்கள் ஃப்ரெண்ட் இன்விடேஷன் கொடுத்தாங்க அப்படின்வாங்க. அது கேட்ட ரம்யாவும் சரி அதை நீங்கள் கொண்டு போயிட்டு என்னோடய டேபிளில் வைங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ கேசவன் வந்துட்டு, மேடம் உங்களுக்கு அம்முன்னு ஒரு பேர் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன் எதுக்காக கேட்குறீங்கன்னு ரம்யா கேட்கும்போது, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க அப்படின்வாங்க. ஆமாம் எனக்கு அப்படி ஒரு பேர் இருக்குது, சரி நீங்கள் கொண்டு போய் இன்விடேஷன் வைங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கேசவனும் கொண்டு போயிட்டு ரம்யாவோட டேபிளில் வச்சுருவாங்க. இங்கே ரம்யா வந்துட்டு, எதுக்காக இவ தேவையில்லாமல் அம்முன்ற பேரை இன்விடேஷனில் எழுதி கொடுக்கணும், இதை மட்டும் கார்த்திக் பார்த்துட்டுனா தேவையில்லாத பிரச்சனை ஆகிடுமேன்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட நீங்கள் உடனே ஃபேக்ட்ரிக்கு காரை திருப்புங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக கேசவன் வெளியே வந்துட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து கேசவன் கிட்ட போயிட்டு, இந்த சாம்பிள் பீஸ்லாம் வந்தது சொன்னாங்களா, அது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. மேடமோட ரூமில் தான் இருக்கும், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திகும் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ரூமில் போயிட்டு அந்த சாம்பிள் பீஸ் இருக்கான்னு தேடிட்டு இருப்பாங்க. கரெக்டாக ரம்யாவும் ரூம்குள்ளே வந்துட்டு என்னங்க அப்படின்னு வந்து கார்த்திக் கிட்ட கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு, இல்லை சாம்பிள் பீஸ் எடுக்க வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி எடுத்துட்டீங்களே நீங்கள் போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திக் அங்கேருந்து போனதுக்கப்புறம் ரம்யா மனசுக்குள்ளேயே நல்ல வேளை கார்த்திக் இந்த பத்திரிகையை பார்க்கவே இல்லை, நம்ம நினச்ச காரியம் நடக்கிற வரைக்கும் இந்த பத்திரிகை கார்த்திக் கண்ணில் படக்கூடாதுன்னு அதை எடுத்து எங்கேயோ ஒளிச்சு வைப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் என்ன ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.